கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவரையும் தேவன் வெளிச்சமாக, ஒளியாக, உப்பாக இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வெளிச்சம் நம்மேலே உதிக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய முகத்தின் ஒளியை நம்மேலே பிரசன்னமாக்குகிற தேவன். நாம் கர்த்தருக்காய் உண்மையாய் ஜீவிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது தேவனுடைய ஒளி நம்மேலே காணப்படுகிறது. கர்த்தருடைய மகிமை நம்மேலே நம் மூலமாய் வெளிப்படுகிறதா இருக்கிறது. நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது நம்முடைய சத்துருக்கள் கூட நம்மோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாய் வேண்டுமென்றாலும் மாறி போகலாம். 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போயிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் தம்முடைய மகிமையை நம் மூலமாய் அவர் வெளிப்படுத்த உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அவருடைய மகிமை நம்மேலே காணப்படுகிறதாகவே இருக்கிறது. கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் கொடுமுடியிலே ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அவற்றிற்குள் ஓடி வருவார்கள் என்று வாசிக்கிறோம். யோவான் 12:32 பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லாரையும் என்னண்டை இழுத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். நம்மூலமாய் தேவ நாமம் உயர்த்தப்படும் பொழுது, தேவ நாமம் மகிமைப்படும் பொழுது, தேவன் எல்லாரையும் தம் பக்கமாய் தம்முடைய ராஜ்யத்தின் புத்திரர்களாய் மாற்ற அவர் போதுமானவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் தேவனை கிட்டி சேருகிற அனுபவமாய் இருக்க வேண்டும். தேவனோடு நெருங்கி பழகுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளரும் பொழுது தேவனுடைய வெளிச்சம் நம்மேலே காணப்படுகிறதா இருக்கிறது. தேவனுடைய ஒளி நம்மேலே வீசப்படுகிறதா இருக்கிறது. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கு ஈசாக்கை தேடி ராஜாக்கள் வருகிற சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததினாலே அவன் சந்ததியாகிய ஈசாக்கை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். உன் சந்ததிக்குள் பூமியுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்திலும் அவர் ஒரு பஞ்சகாலத்தை அங்கு சந்திக்கிறார். அப்பொழுது கூட 100 மடங்கு பலனடைகிறார் ஈசாக்கு. தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது பெலிஸ்தியர் தூர்த்து போட்ட எல்லா துறவுகளையும் தோண்டும் பொழுது அங்கு கேராரூர் மேய்ப்பர்கள் வந்து தோண்டியது நீனாக இருந்தாலும் தண்ணீர் எங்களுடையது என்று அங்கு வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அவன் விட்டு கொடுக்கிறான். பிறகு ரெகோபோத்தை தேவன் கட்டளையிடுகிறார். அதற்கு பின்பு பெயர்சேபா எனப்படும் துறவை அங்கு காண்கிறான். இதற்கு இடையில் அபிமெலேக்காகிய ராஜா அவனிடத்திலே வந்து, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று ராஜாவாகிய அபிமெலேக்கு வந்து சொல்லும் அளவிற்கு தேவ மகிமை அந்த ஈசாக்கின் இடத்திலே காணப்பட்டது. தேவ சித்தம் வெளிப்பட்டது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பொறுமை நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருபோதும் சோர்ந்து போகாதபடி நமக்குள்ளாய் தேவன் வைத்த மகிமையை நாம் தேவனுக்கென்று பயன்படுத்துகிறவர்களாய் தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் உலகத்திற்கு வெளிச்சமாக ஒளியாக இருக்கும் பொழுது நம்மை தேடி அநேகர் வந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்த, தேவ நாமத்தை உயர்த்துவதற்கு நாம் காரணமாய் இருக்க வேண்டும். ஆகவே நாம் தேவனுக்கு வெளிச்சமாய் வாழ்வோம், ஒளியாய் பிரகாசிப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவே உம்மை நோக்கி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட நீர் புறம்பே தள்ளாத தேவன். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்தை உம்முடைய ஒளியை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பிரகாசிப்பிக்க பண்ணுங்க. அவர்கள் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.